அல் அமீன் மேல்நிலைப் பள்ளி ஓவிய ஆசிரியருக்கு பணி நிறைவு பாராட்டு விழா மதுரை கோவ் புலூர் அல் அமீன் மேல்நிலைப் பள்ளியில் முப்பத்து மூன்று ஆண்டுகள் சிறப்பாக பணியாற்றி பல சாதனைகள் புரிந்த ஓவிய ஆசிரியர் பலர் சண்முக சுந்தரம் அவர்களுக்கு பணி நிறைவு பாராட்டு விழா நடைபெற்றது விழாவிற்கு பள்ளி முகமது இதிரிஸ் தலைமை வகித்து பணி நிறைவு பெற்ற ஓவிய ஆசிரியர் அவர்களின் கலைப்பணியை பாராட்டி பாராட்டுச் சான்றிதழ் வழங்கி கௌரவித்தார் தலைமையாசிரியர் ஷேக் நபி முன்னிலை வகித்து வாழ்த்துறை வழங்கினார் ஆசிரியர் ஷாஜகான் வரவேற்புரையாற்றினார் பணிநிறைவு பெற்ற முன்னாள் தலைமையாசிரியர் பஷீர் அகமது கான் உதவி தலைமையாசிரியர்கள் ஜவுகர் ரகமத்துல்லா ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டனர் உதவி தலைமை ஆசிரியர் ஜாக்கிப் ஹுசைன் மற்றும் ஆசிரியர்கள் தமிழ்குமரன் முகமது ரபி நூருல்லா நீர் நாமத்துல்லா இப்ராஹிம் தெலபிக் ராஜா ஆகியோர் வாழ்த்தி பேசினர் கட்டணாரி ஆசிரியர் அல்ஹாஜ் முகமது நன்றியுரையாற்றினார் ஆசிரியர்கள் மற்றும் அலுவலர்கள் விழா ஏற்பாடுகளை செய்திருந்தனர் சமுதாயத்தின் பால் மிகுந்த அக்குறையோடும் ஆர்வத்தோடும் சிரத்தையோடும் தன்னுடைய பணி நாளின் கடைசி நாள் வரை மிகுந்த சிறப்போடு பணியாற்றி என்று பணி நிறைவு பெற்றிருந்த நம்முடைய மதிப்பிற்கு மரியாதையுடைய அன்புக்குரிய அருமை சகோதரர் கலைச்சுவரமணி திரு சண்முக சுந்தரம் அவர்களுக்கு பணி முடிவு நம் பள்ளியில் நடைபெறும் எந்த ஒரு விழாவில் சுமார் முப்பத்தி மூன்று ஆண்டுகள் ஓவிய ஆசிரியராக பணியாற்றி இன்றைய தினம் பணி நிறைவு என் பள்ளியின் ஓவிய ஆசிரியர்களுக்கு பாராட்டுகளாக அடுத்ததாக எனக்கு இங்கு பணி ஏற்படுத்தி கொடுத்த தாவலர் முன்னாள் தாவலர் அவருடைய அப்பாயின்மெண்ட் ஆர்டர் இன்னும் பத்திரமாக இருக்கிறது வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒன்று அடுத்து வரக்கூடிய தாவலர் இப்போது பணியாற்றிக் கொண்டிருக்கின்ற தாவலர் அத்தனை பேருமே மிக சிறப்பாக அன்பு கொண்டு அரவணைத்து சொல்கின்றனர் அதே போல தலைமை ஆசிரியரும் சகாபுரின் ஜெயலாமி சார் தவிர திருச்சியில் அந்த சார் சொல்லுங்க அழகு கை வண்ணுடைய நிகழ்ச்சிக்கும் வண்ண சாக் பீஸ்களால் அலங்கரித்துக் கொண்டிருக்கக்கூடிய நம்ம சார் அவருக்கு பணியை பல வகையில் பார்த்து பார்த்துப்பாங்க ஆக